பண்ணு.
காவல்துறை ஆய்வாளர் ஐயா அவர்கள் கொடியேற்று துவைத்து வைப்பார்கள் என்று மிக்க மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். பந்தயங்களை காவல்துறை ஆய்வாளர் ஐயா அவர்கள் இப்போட்டியினை கொடியேற்றி தொகை ஆலயக்குழு தலைவர் முருகபூபதி ஐயா அவர்களும் சேர்த்து இணைந்து இப்பந்தயத்தை துவைத்து வைப்பார்கள் என்று மிக்க மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். மொத்தம் பதினெட்டு ஜோடி டூ வீலர்கள் யாரும் காவல்துறை ஆய்வாளர் ஐயா அவர்களும் ஆலயக்குழு தலைவர் முருகபூபதி ஐயா அவர்களும் சேர்ந்து இணைந்து துவைத்து வைப்பார்கள் என்று மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஆ லைட் ஆஃப் ஆட்டோமேட்டிக் தான், ஆஃப் பண்ண முடியாது.
ரெடியா? விடுங்க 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 விடுங்க.
தெற்கு தீத்தாம்பட்டியை அருள்மிகு ஸ்ரீ காளியம்மன் மற்றும் பேச்சியம்மன் கோவில் பட்டி விழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய சின்னமாட்டு பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல பதினெட்டு பட்டிகள் பதினெட்டு பட்டிகள் ரோடு முழுக்காங்க பாருங்க. காலை பொழுது முதலாவது வந்து கொண்டிருப்பது எஸ் பி எஸ் நினைவாக சுப்பாநாயக்கர் கொம்பு நாயக்கன் பட்டி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது வீரபாண்டி தேவர் ஈராட்சி.
மூன்றாவது வந்து கொண்டிருப்பது சபரிமுத்து வடக்கு சிலுக்கம்பட்டி. நான்காவது வந்து கொண்டிருப்பது மாநாட்டு மாடன் கண்ணக்கட்டை. ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது ரஜினா ஆசிரியர் அரசரடி உமா மகேஸ்வரி அரசரடி. ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது தானா ஈஸ்வரன் கச்சேரி தளவாய்புரா. ஆறாவது வந்து கொண்டிருப்பது எம் கண்ணன் நாகம்பட்டி. நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய முதலாவது வந்து கொண்டிருப்பது முதலாவது வந்து கொண்டிருப்பது எஸ் பி எஸ் நினைவாக சுப்பா நாயக்கர் பொம்மல் நாயக்கம்பட்டி பொம்மல் நாயக்கம்பட்டி.
கொஞ்சம் தள்ளியே வச்சுக்கோ, கொஞ்சம் தள்ளியே வச்சுக்கோ.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது வீரபாண்டி தேவர் ஈராட்சி. இரண்டாவதாக வீரபாண்டி தேவர் ஈராட்சி. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது மாநாட்டு மாடன் கட்டக்கட்டை மாநாட்டு மாடன் கட்டக்கட்டை. நான்காவது ஐந்தாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம்.
போட்டு தள்ளியே வச்சுக்கோ.
சபரிமுத்து வடக்கு சிலுக்கப்பட்டியா தானா ஈஸ்வரன் கச்சேரி தளவாய்புரமா. ஓட்டாளி கவனத்திற்கு வளைவு இருக்குது, வளைவு இருக்குது. முதலாவது வந்து கொண்டிருப்பது எஸ் பி எஸ் நினைவாக சுப்பா நாயக்கர் பொம்மல் நாயக்கன் பட்டி பொம்மல் நாயக்கன் பட்டி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது வீரபாண்டி தேவர் ஈராட்சி வீரபாண்டி தேவர் ஈராட்சி.
இந்த மாட்டை அப்படியே விடுண்ணே.
மூன்றாவது வந்து கொண்டிருப்பது மாநாட்டு மாடன் கட்டக்கட்டை மாநாட்டு மாடன் கட்டக்கட்டை மாநாட்டு மாடன் கட்டக்கட்டை. நான்காவது ஐந்தாவது இடத்தை பிடிப்பதற்கு சபரிமுத்து வடக்கு சிலுக்கப்பட்டியா தானா ஈஸ்வரன் கச்சேரி தளவாய் புறமா
போட்டு போட்டு கொஞ்சம் தள்ளியே வச்சுக்கோ, தள்ளியே வச்சுக்கோண்ணே.
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம்.
இதுலேயே போட்டு, இதுலேயே போட்டு, இதுலேயே போட்டு.
முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய சின்னமாட்டு பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல பதினெட்டு வண்டிகள் பதினெட்டு வண்டிகள்.
ஆ ரைட்ண்ணே.
முதலாவது வந்து கொண்டிருப்பது எஸ் பி எஸ் நினைவாக சுப்பா நாயக்கர் பொம்மல் நாயக்கன் பட்டி பொம்மல் நாயக்கன் பட்டி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது வீரபாண்டி தேவர் ஈராட்சி வீரபாண்டி தேவர் ஈராட்சி. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது மாநாட்டு மாடன் கட்டக்கட்டை மாநாட்டு மாடன் கட்டக்கட்டை.
இடம் இருந்தா ஒதுக்கிடணும்.
நான்காவது வந்து கொண்டிருப்பது ரெஜினா ஆசிரியர் உமா மகேஸ்வரி அரசரடி.
இடம் இருந்தா
ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது தானா ஈஸ்வரன் கச்சேரி தலைமைப்புறா. ஆறாவது வந்து கொண்டிருப்பது
இல்லைன்னா அப்படியே விட்டுருண்ணே, அப்படியே விடுண்ணே, ஒவ்வொன்றா விடுண்ணே. ஆ ரைட்.
காளியம்மன் மற்றும்
நேரம் மாடு வந்துடும்.
வந்து கொண்டிருப்பது
இதில் போட்டுமே ஆமாம் நடங்க.
முதலாவது வந்து கொண்டிருப்பது
எல்லாமே இதில் தானே போகுது. பின்னாடி பின்னாடி காற்று வந்துடும்.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு கண்ண நாகப்பட்டியா, மாநாட்டு மாடன் கட்ட கட்டையா, வீரபாண்டி சேர்ந்த வீராட்சியா, ரெண்டுதான் ஆசிரியர் ரெண்டுதான் ஆசிரியர் உமா மகேஸ்வரி அரசரடியா.
பின்னாடி ஒன்று போல விட்டு போகுது.
முதலாவது வந்து கொண்டிருப்பது எஸ்பிஎம் நினைவாக சுப்பாநாயக்கர் கொம்பநாயக்கர். இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். எம் கந்த நாகப்பட்டியா போராட்டமான கண்ணக்கட்டையா வல்லார் குண்டு கந்தலா வல்லார் குண்டு கந்தலா கடுமையான போராட்டம்.
பின்னாடி போ.
வந்து கொண்டிருப்பது மாநாட்டு மாடன் கண்ணக்கட்டை. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது
பின்னாடி போ, நீலா முன்னாடி போ.
வந்து கொண்டிருப்பது எஸ்பிஎம் நினைவாக சுப்பாநாயக்கர் கொம்பநாயக்கர் இரண்டாவது வந்து கொண்டிருப்பது கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதாக எம் கந்த நாகம்பட்டி எம் கந்த நாகம்பட்டி. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது வீரபாண்டி தேவர் ஈராட்சி வீரபாண்டி தேவர் ஈராட்சி. நான்காவது வந்து கொண்டிருப்பது மாநாட்டு மாடன் கண்ணக்கட்டை. அந்த பைக்கு டூ வீலர் அப்படி வராதீங்க. போட்டோம் வீடியோ வண்டி அட்வான்ஸ் முன்னாடி வாங்க.
போட்டு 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 போட்டாங்க.
கூட வேகமா சைட்ல வாங்க. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது வீரபாண்டி தேவர் ஈராட்சி வீரபாண்டி தேவர் ஈராட்சி. நான்காவது வந்து கொண்டிருப்பது மாநாட்டு மாடன் கண்ணக்கட்டை. ஐந்தாவது ஆறாவது இடத்தை பிடிப்பதற்கு கணபதி தேவர் நினைவாக அண்ணாச்சல தேவர் ஸ்ரீ மூல கரையா ரஜினா ஆசிரியர் உமா மகேஸ்வரி அரசரடியா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். ஸ்ரீ வானமாமலை பெருமாள் நாச்சியார் எஸ் ஐ காந்திராஜன் நயன்தாரா. முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய சுத்தமாதேவி பந்தயத்திலே மொத்தம் பதினெட்டு வண்டிகள், பதினெட்டு வண்டிகள்.
இந்த ஓரமாக வச்சு, இந்த ஓரமாக வச்சு போங்க. ஆ அப்படியே அப்படியே போ.
முதலாவது வந்து கொண்டிருப்பது எஸ்பிஎம் நினைவாக சுப்பாநாயக்கர் கொம்பநாயக்கர் கொம்பநாயக்கர் போட்டி வருகின்ற சாரதி K K brother K K brother Kombalnayakanpatti K K brother. காலையில கொஞ்சம் கவனிச்சு பைக் வண்டி காய்கறி
தள்ளி போங்க, தள்ளி போ.
நாயக்கப்பட்டியா பொம்மநாயக்கப்பட்டியா எஸ் எஸ் நினைவாக சுப்பாநாயக்கர் பொம்மநாயக்கப்பட்டியா எம் கண்ணன் நாகப்பட்டியா முதலாவதாக வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இதமானி பந்தயத்திலே மொத்தம் பதினெட்டு மணி.
தள்ளியே வச்சு தள்ளியே வச்சு.
முதலாவதாக வந்து கொண்டிருப்பது
ம் ம் ரைட். அப்படியே போ. ம் போயிருங்க அப்படியே.
இந்த மாபெரும் மாட்டடி பந்தயத்திற்கு நல்ல முறையில் பாதுகாப்பு வழங்க வருகை தந்திருக்கும் ஓட்டப்பிடார காவல்துறை ஆய்வாளர் ஐயா மற்றும் உதவி ஆய்வாளர் ஐயா அவர்கள் விழா கமிட்டி சார்பாக அன்போடு வருக வருக. பத்து வாசம் கட்டிக்காங்க, பத்து கோடி கிலோ வாசம் கட்டிக்காங்க, பத்து கோடி கிலோ வாசம் கட்டிக்காங்க.
ஆ போட்டோம். ஏ வண்டி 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 உடஞ்சிச்சு. அது உடஞ்சி உடஞ்சிச்சு ப்ரோ. ஆ சிக்கல் இப்போ.
இறங்காத இறங்காத, வண்டி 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 எப்படி வண்டி வண்டி எப்படி?
கொடி வாங்கிக்கோ சரணா. சரணா கொடி வாங்கிக்கோ. ஏய் சப்போர்ட் பண்ணு.
சரடை பிடிச்சி இழுங்கண்ணா.
ம் போமா. அப்படியே போ.
வண்டி மூளைக்கரை மட்டும் தானே உடஞ்சதுதானே?
ஆ அதுதான் உடஞ்சிச்சு. நல்லா தான் போச்சு.
ஆ போட்டு
நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம்.
முன்னாடி போய் முன்னாடி போய்.
எம் எம் ராஜாபுரம் சங்கரப்பெரி எம் கண்ணன் நாகப்பட்டியா. நான்காவது ஐந்தாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். முதலாவதாக வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய தெற்கு தீத்தாம்பட்டியில் அருள்மிகு ஸ்ரீ காளியம்மன் மற்றும் பேச்சியம்மன் கோவில் திருவிழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய சின்னமாட்டடி பந்தயத்திலே மொத்தம் பதினெட்டு வண்டியில இரண்டு வண்டிகள் தனியாக முதலாவதாக வந்து கொண்டிருப்பது. முதலில் கொடியெடுத்து முதலாவதாக எஸ் பி எஸ் நினைவாக
முன்னாடி வரணும், பின்னாடி போகணும்.
ஆ சரி,
சுப்பா நாயக்கர் பொம்மல் நாயக்கம்பட்டி பொம்மல் நாயக்கம்பட்டி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது எம் கண்ணன் நாகம்பட்டி எம் கண்ணன் நாகம்பட்டி.
கொஞ்சம் ஓட்டுங்கண்ணே ஓட்டுங்கண்ணே.
மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம்.
ஓட்டுங்க ஓட்டுங்க ஓட்டுங்க, தள்ளியே ஓட்டு.
மூன்றாவது வந்து கொண்டிருப்பது பைக்கெட்டு போட்டு மூன்றாவது வந்து கொண்டிருப்பது வீரபாண்டி தேவர் ஈராட்சி வீரபாண்டி தேவர் ஈராட்சி வீரபாண்டி தேவர். இருங்க இருங்க, கரெக்டா வாரம் தள்ளி தான் வருவார். வேகத்தோட இருந்தா மட்டும் அட்வான்ஸா போய்க்கோங்கண்ணே. ஆமா, முதலாவதாக வந்து கொண்டிருப்பது எஸ் பி எஸ் நினைவாக சுப்பாநாயக்கர் பொம்மநாயக்கம்பட்டி முதலில் கொடி எடுத்து முதலாவதாக. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது எம் கண்ண நாகம்பட்டி எம் கண்ண நாகம்பட்டி. மூன்றாவது வந்து கொண்டு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக ரெஜினா ஆசிரியர் உமா மகேஸ்வரி அரசரடி. தெற்கு தீத்தாம்பட்டியில் அருள்மிகு ஸ்ரீ காளியம்மன் மற்றும் பேச்சியம்மன் கோவில் திருவிழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய சின்னமாட்டடி பந்தயத்திலே மொத்தம் பதினெட்டு வண்டிகள் முதலில் கொடி எடுத்து முதலாவதாக எஸ் பி எஸ் நினைவாக சுப்பாநாயக்கர் பொம்மநாயக்கப்பட்டி பொம்மநாயக்கப்பட்டி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது எம் கண்ண நாகம்பட்டி எம் கண்ண நாகம்பட்டி. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது போட்டு போட்டு மூன்றாவது மூன்றாவது வந்து கொண்டிருப்பது ரஜினா ஆசிரியர் உமா மகேஸ்வரி அரசரடி. மாப்பிளை ரஜினா ஆசிரியர் உமா மகேஸ்வரி அரசரடி. நான்காவது வந்து நான்காவது ஐந்தாவது இடத்தை பிடிப்பதற்கு Veerapandi Thevar E Raja M M Raja brother Sankaraperi M Kanna நாகப்பட்டியா Sri Vanamamalai Perumal Nachiyar S P hotel Kayathar S I Gandhirajan கயத்தாரா. கடுமையான போராட்டம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது எஸ் பி எஸ் நினைவாக சுப்பாநாயக்கர் பொம்மல் நாயக்கம்பட்டி பொம்மல் நாயக்கம்பட்டி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது இரண்டாவது வந்து கொண்டிருப்பது எம் கண்ணன் நாகம்பட்டி எம் கண்ணன் நாகம்பட்டி. இரண்டு வண்டிகள் தனியாக, பதினெட்டு வண்டியிலே இரண்டு வண்டிகள் தனியாக. இன்னும் ரெண்டு சுட்டு பந்தயம் இருக்கு. பந்தயங்களா ரசிக பெருமக்களுக்கு இன்னும் ரெண்டு சுட்டு பந்தயம் பூஜ்ஜியம் எட்டு மொத்தம் ரெண்டா பிரிச்சிருக்கு. முதலாவது வந்து கொண்டிருப்பது எஸ் பி எஸ் நினைவாக சுப்பாநாயக்கர் பொம்மல் நாயக்கம்பட்டி பொம்மல் நாயக்கம்பட்டி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது எம் கண்ணன் நாகம்பட்டி எம் கண்ணன் நாகம்பட்டி. இரண்டு வண்டிகள் தனியாக இரண்டு வண்டிகள் தனியாக முதலாவது வந்து கொண்டிருப்பது எஸ் பி எஸ் நினைவாக சுப்பாநாயக்கர் பொம்மல் நாயக்கம்பட்டி பொம்மல் நாயக்கம்பட்டி.
ஆ அப்படியே ஓடிக்கோங்க, அப்படியே ஓடிங்க.
இரண்டாவது மூன்றாவது வந்து கொண்டு அப்படியே போட்டோம். முதலாவது வந்து கொண்டிருப்பது முதலில் கொடி எடுத்து முதலாவதாக தனக்கே என்று தக்க வைத்து வந்து கொண்டிருந்தார். பாட்டியின் உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடா எஸ் பி எஸ் நினைவாக சுப்பாநாயக்கர் பொம்மல் நாயக்கம்பட்டி. கொஞ்சம் மைக்கு ஸ்பீடா போட்டுருங்க. எஸ் பி எஸ் நினைவாக சுப்பாநாயக்கர் பொம்மல் நாயக்கம்பட்டி பொம்மல் நாயக்கம்பட்டி பொம்மல் நாயக்கம்பட்டி.
அப்படியே இதை விடுங்கண்ணே, அப்படியே இதை விடுங்க, இதை விடுங்க.
ஓட்டி வருகின்ற ஜாரதி Bommal Nayakkampatti K K brothers K K brothers. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது எம் கண்ண நாகம்பட்டி எம் கண்ண நாகம்பட்டி. ஓட்டி வருகின்ற ஜாரதி மருகால் குறிச்சி கண்ணன் மருகால் குறிச்சி கண்ணன்.
மூன்றாவது வந்து கொண்டிருக்க கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவது யாரும் அடைக்க கூடாது. உங்க மாட்டை வரசு மட்டும் ஓட்டிக்காங்க. தயவு செய்து சொல்றேன், உங்க மாட்டை வரசு மட்டும் ஓட்டிக்காங்க. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது வீரபாண்டி தேவர் இராச்சி. வீரபாண்டி தேவர் இராச்சி கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக வீரபாண்டி தேவர் இராச்சி ஓட்டி வருகின்ற சாரதி கச்சேரி தளவாய்புரம் கலைப்பிரதர் கலைப்பிரதர் கலைப்பிரதர்.
நடுவுலயே வச்சு போட்டோம்ண்ணே. என்னண்ணே எடுத்துக்கோங்க.
நான்காவது ஐந்தாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். செல்வம் ராஜா பிரதர் சங்கர யோகியா யோகியா ஆசிரியர் உமா அரசரடியா
வெளியே போயிட்டா? ரைட் ரைட். கொஞ்சம் மெதுவா மெதுவா. ஆ அதான் அதான். எல்லாம் வந்துச்சுன்னா போயிருங்க முன்னாடி. என்ன வந்துருச்சுல்ல, முன்னாடி போங்க, முன்னாடி போங்க, போய்க்கோங்க முன்னாடி போய்.
நாகம்பட்டி எம் கண்ணன் நாகம்பட்டி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது வீராட்சி வீரபாண்டி தேவன் வீராட்சி. கார்த்திக் பாறை கூட்டமா? கார்த்திக் பாறை கூட்டம். நான்காவது வந்து கொண்டிருப்பது கார்த்திக் பாறை கூட்டம். கார்த்திக் பாறை கூட்டம். ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது M M Raja brother Sankaraperi. M M Raja brother Sankaraperi. M Kannan Nagampatti. M Kannan Nagampatti. தற்சமயம் நோக்கி முதலாவது வந்து கொண்டிருப்பது எம் கண்ணன் நாகம்பட்டி. எம் கண்ணன் நாகப்பட்டி போட்டு மைக்கிட்டு போட்டேன். எம் கண்ணன் நாகம்பட்டி. எம் கண்ணன் நாகம்பட்டி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது எஸ் பி எஸ் நினைவாக சுப்பா நாயக்கர் பொம்மை நாயக்கம்பட்டி. பொம்மை நாயக்கம்பட்டி. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது வீரபாண்டி தேவன் ஈராட்சி. வீரபாண்டி தேவன் ஈராட்சி. நான்காவது ஐந்தாவது இடத்தை பிடிப்பதற்கு கார்த்திக் பாறை கூட்டமா? எம் எம் ராஜா பிரதர் சங்கரப்பேரி. எம் கண்ணன் நாகம்பட்டி. முதலாவதாக எம் கண்ணன் நாகம்பட்டி. எம் கண்ணன் Nagampatti முதல் பரிசை தட்டி சென்றது.
Right right right.
எம் எழுதிக்கோ. எம் கண்ணன் நாகம்பட்டி. அதை குறிச்சிக்கோ. எம் கண்ணன் நாகம்பட்டி. எம் கண்ணன் நாகம்பட்டி. தள்ளி வரணும், தள்ளி வரணும், மாடு தள்ளி வரணும். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது எஸ் பி எஸ் நினைவாக எஸ் பி எஸ் நினைவாக சுப்பா நாயக்கர் பொம்மல் நாயக்கம்பட்டி. பொம்மல் நாயக்கம்பட்டி. பொம்மல் நாயக்கம்பட்டி. மூன்றாவது வந்து கொண்டு மூன்றாவது இடத்தை வேற யாரும் ஓடி வராதியா? சைட்ல ஓடி வராதியா? வேற யாரும் ஓடி வராதியா? வீரபாண்டி தேவர் ஈராட்சி. மூன்றாவது வீரபாண்டி தேவர் ஈராட்சி. நான்காவதாக கார்த்திக் பாறை கூட்டம். கார்த்திக் பாண்டியன் பாறை கூட்டம். கார்த்திக் பாண்டியன் பாறை கூட்டம். ஓட்டி வருகின்ற ஜாரதி சிவலப்பதி கார்த்திக். ஐந்தாவது தம்பி வேற யாரும் ஓடி வராதியா? ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது ஐந்தாவது வெற்றி பரிசை தட்டி சென்றது M M Raja brother Sankaraperi. M Kannan Nagampatti.
Bye.
வண்டி தான் நிக்கிறேன்.
ஆ சரிண்ணா சரிண்ணா.
சரி, கேப்ப பாத்து கேட்டு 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 சரி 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 பாத்து கேப்பு கட்டு. டேய், மாட்டை தள்ளி வந்து, மாட்டை தள்ளி வந்து.